யோயாக்கீம் அரசாண்ட நாடு எது?
யூதா.
யூதாவை அரசாண்ட ராஜா யார்?
யோயாக்கீம்.
பாபிலோனில் இருந்த ராஜா யார்?
நேபுகாத்நேச்சார்.
நேபுகாத்நேச்சார் எங்கே இருந்தார்?
பாபிலோன்.
யோயாக்கீமின் மூன்றாம் வருஷத்தில் யூதாவை முற்றுகை போட்டவன் யார்?
நேபுகாத்நேச்சார்.
யோயாக்கீமையும் ஆலயத்தின் பாத்திரங்களில் சிலவற்றையும் நேபுகாத்நேச்சாரிடம் ஒப்புக் கொடுத்தவர் யார்?
ஆண்டவர்.
நேபுகாத்நேச்சார் ஆலயத்தின் பொக்கிஷங்களை எங்கே வைத்திருந்தான்?
தன் தேவனுடைய பண்டசாலைக்குள்.
நேபுகாத்நேச்சார் தேவனுடைய கோவில் எங்கே இருந்தது?
சீனாயார் தேசத்தில்.
இஸ்ரவேலருக்குள்ளே எவர்களை தன்னிடத்தில் கொண்டு வர நேபுகாத்நேச்சார் கட்டளையிட்டான்?
ராஜகுலத்தார் துறைமக்கள்.
ராஜாவிடம் கொண்டு வரப்பட வேண்டிய வாலிபர்கள் டேஸ் இல்லாதவர்களும் அழகானவர்களுமாய் இருக்க வேண்டும்.
யாதொரு மாசும் இல்லாதவர்களும்.
ராஜாவிடம் கொண்டு வரப்பட வேண்டிய வாலிபர்கள் எதில் தேறினவர்களாய் இருக்க வேண்டும்?
அறிவில்.
ராஜாவிடம், நல்லா கவனி, ராஜாவிடம் கொண்டு வரப்பட வேண்டிய வாலிபர்கள் எதில் தேறினவர்களாய் இருக்க வேண்டும்?
சகல ஞானத்தில்.
Very good. ராஜாவிடம் கொண்டு வரப்பட வேண்டிய வாலிபர்கள் எதில் சிறந்தவர்களாய் இருக்க வேண்டும்?
அறிவில்.
ராஜாவிடம் கொண்டு வரப்பட வேண்டிய வாலிபர்கள் எதில் நிபுணராய் இருக்க வேண்டும்?
சகல
ராஜாவிடம் கொண்டு வரப்பட வேண்டிய வாலிபர்கள் எதில் நிபுணராய் இருக்க வேண்டும்?
கல்வி.
ராஜாவிடம் கொண்டு வரப்பட வேண்டிய வாலிபர்கள் எங்கே சேவிக்க திறமை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும்?
ராஜாவின் அரண்மனையில்.
நேபுகாத்நேச்சாரின் பிரதானிகளின் தலைவன் யார்?
அஸ்பேனாஸ்.
இஸ்ரவேலின் வாலிபருக்கு எதை கற்றுக் கொடுக்க அஸ்பேனாசு கற்பிக்கப்பட்டான்?
ராஜகுலத்தார் துறைமக்கள்.
இஸ்ரவேலரின் வாலிபருக்கு எதை கற்றுக் கொடுக்க அஸ்பேனாஸ் கற்பிக்கப்பட்டான்?
கல்தேயரின் எழுத்து பாஷை.
தன் போஜனத்திலேயும் திராட்சரசத்திலும் ஒரு பங்கை வாலிபருக்கு நியமித்தவன் யார்?
நேபுகாத்நேச்சார்.
Very good. வாலிபர்களை எத்தனை வருஷம் வளர்க்க ராஜா கட்டளையிட்டார்?
3.
3 வருஷத்தின் முடிவிலே வாலிபர்கள் யாருக்கு முன்பாக நிற்க வேண்டும்?
நேபுகாத்நேச்சார்.
ராஜாவிடம் கொண்டு வரப்பட்ட வாலிபர்களில் யூதாபுத்திரர் எத்தனை பேர்?
4 பேர்.
யூதாபுத்திரரிலிருந்து கொண்டு வரப்பட்ட வாலிபர்களின் பெயர்கள் என்ன?
தானியேல், அனனியா, மீஷாவேல், அசரியா.
தானியேலுக்கு அஸ்பேனாஸ் இட்ட பெயர் என்ன?
பெல்தசாத்சார்.
அனனியாவுக்கு அஸ்பேனாஸ் இட்ட பெயர் என்ன?
சாத்ராக்.
மீஷாவேலுக்கு அஸ்பேனாஸ் இட்ட பெயர் என்ன?
மேஷாக்.
அசரியாவுக்கு அஸ்பேனாஸ்.
ஆபேத்நேகோ.
ராஜாவின் போஜனத்தினாலும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தாதபடி தீர்மானம் பண்ணியவன் யார்?
தானியேல்.
தேவன் தானியேலுக்கு யாரிடத்தில் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார்?
பிரதானிகளின் தலைவன் தானியேலிடம்.
ராஜா என்னை சிரசேதம் பண்ணுவாரே யார் யாரிடம் கூறியது?
பிரதானிகளின் தலைவன் தானியேலிடம்.
தானியேல், அனனியா, மீஷாவேல் மற்றும் அசரியாவின் மேல் வைக்கப்பட்ட விசாரிப்புக்காரன் யார்?
மேல்சார்.
Very good. எத்தனை நாள் தங்களை சோதித்து பார்க்கும்படி தானியேல் மேல்ஷாரிடம் கூறினான்?
10 நாள்.
தங்களுக்கு புசிக்க எவைகளை கொடுக்கும்படி தானியேல் கூறினான்?
பருப்பு மரக்கறிகள்.
தங்களுக்கு குடிக்க தண்ணீரை கொடுக்கும்படி வேண்டியவன் யார்?
தானியேல்.
தானியேல், அனனியா, மீஷாவேல் மற்றும் அசரியாவை மேல்சார் எத்தனை நாள் சோதித்து பார்த்தான்?
10 நாள்.
10 நாளைக்கு பின்பு தானியேல், அனனியா, மீஷாவேல் மற்றும் அசரியாவின் முகங்கள் எப்படி இருந்தது?
களை உள்ளதாய்.
10 நாளைக்கு பின்பு தானியேல், அனனியா, மீஷாவேல் மற்றும் அசரியாவின் சரீரம் எப்படி இருந்தது?
புஷ்டி உள்ளதாய்.
ராஜபோஜனத்தை புசித்த வாலிபரின் முகங்களை பார்க்கிலும் எவர்களுடைய முகம் களையாயும் சரீரம் புஷ்டியுள்ளதுமாயிருந்தது?
தானியேல், அனனியா, மீஷாவேல், அசரியா.
4 வாலிபருக்கும் தேவன் எவைகளில் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார்? 4 வாலிபருக்கும் தேவன் எவைகளில் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார்?
எழுத்து ஞானம்.
தானியேலை தேவன் டேஸ் டேஸ் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார்.
சகல தரிசனங்கள் சொப்பனங்கள்.
சகல தரிசனங்கள் சொப்பனங்களை அறியத்தக்க அறிவுள்ளவன் யார்?
தானியேல்.
Very good. வாலிபர்களில் எவர்களைப் போல ஒருவரும் காணப்படவில்லை?
தானியேல், அனனியா, மீஷாவேல், அசரியா.
பாபிலோனில் சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியரிலும் சமர்த்தராக காணப்பட்டவர்கள் யார்? சொல்லு.
தானியேல், அனனியா, மீஷாவேல், அசரியா.
தானியேல், அனனியா, மீஷாவேல் மற்றும் அசரியா எந்த விஷயத்தில் சமர்த்தராக காணப்பட்டார்கள்?
அறிவு,
ஞானத்துக்கும்
ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த விஷயம்.
தானியேல், அனனியா, மீஷாவேல் மற்றும் அசரியா எந்த விஷயத்தில் சமர்த்தராக?
ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த விஷயம்.
ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த விஷயத்தில் 4 வாலிபர்கள் எத்தனை மடங்கு சமர்த்தராய் காணப்பட்டார்கள்?
10 மடங்கு.
Very good. யாருடைய ராஜ்யபாரத்தின் முதலாம் வருஷம் மட்டும் தானியேல் பாபிலோனில் இருந்தான்?
கோரேஸ்.
அழகு, சூப்பர். கிளாப் பண்ணுங்க, ஸ்மைல் பண்ணுங்க. <laughs>